السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وأصحابه أجمعين، أما بعد. فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا لتؤمنوا بالله ورسوله وتعزروه وتوقروه وتسبحوه بكرة وأصيلا. صدق الله العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லோக சர்தார் எம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அன்னாரின் குடும்பத்தார்கள், வழி தோன்றர்கள், வழியை பின்பற்றியவர்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் உண்டாகட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுவின் அளப்பெரும் கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். இந்த உலகத்தில் நாம் வாழும் காலங்களிலே நாம் இப்பொழுது இருக்கின்ற புனித சஃபர் மாதத்தை கடந்து அதற்கடுத்து முதல் வசந்தம் என்று பெயர் கொள்ளக்கூடிய அற்புதமான ஒரு மாதத்தை இன்னும் ஒரு சில நாட்களை நாம் அடைய இருக்கின்றோம். ரபீஉல் அவ்வல், முதல் வசந்தம் என்று அதற்கு அர்த்தம். சங்கைக்குரியவர்களே, முதல் வசந்தம் என்று பெயர் வருவதற்குரிய காரணம் என்ன? முதல் வசந்தம் என்று அல்லாஹும் ரசூலும் வலிமார்களும் நாதாக்களும் நபிமார்களும் குறிப்பிடுவதற்குரிய காரணங்கள் என்ன? அந்த முதல் வசந்தம் என்பதற்குரிய காரண கர்த்தா யார் என்பதை பற்றி நாம் இன்று பார்க்கப் போகின்றோம். முதல் வசந்தம் என்று சொல்லப்படக்கூடிய ரபீஉல் அவ்வல் மாதம் நம்முடைய வாழ்க்கையிலே மிக முக்கியமான, நாம் மிகுந்த ஆசையோடு பேராசையோடு எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதம். ரபீஉல் அவ்வல் மாதம் வருகை தந்துவிட்டாலே, நெருங்கிவிட்டாலே, புனித ரமலான் மாதத்திற்கு நாம் எப்படி நம்மை தயார்படுத்திக் கொள்கின்றோமோ அதே போல ரபீஉல் அவ்வல் மாதத்தையும் எதிர்நோக்குவதற்கு நாம் தயாராகிக் கொள்கின்றோம். காரணம் என்ன? ரமலான் மாதம் அல்லாஹுவின் மாதம்.
நமக்கு அதிகமான நன்மைகளையும் அல்லாஹுடைய நெருக்கத்தையும் பொருத்தத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அதிகமதிகமான வணக்க வழிபாடுகளை செய்வதற்கு நமக்கு ஏற்பட்டக்கூடிய அல்லாஹ் ஏற்படுத்தி கொடுத்திருக்கக்கூடிய வாய்ப்பு தந்திருக்கக்கூடிய அற்புதமான மாதம் ரமலான் மாதம். சங்கைக்குரியவர்களே, அதுபோல நம்முடைய வாழ்க்கையிலே நிறைய நன்மைகளையும் வணக்க வழிபாடுகளையும் நம்மிடமிருந்து வெளிப்படுத்தக்கூடிய, நம்மிடமிருந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எதிர்பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் தான் ரபியுல் அவ்வல். காரணம், கருணையே உருவான ஹாத்தம நபி ஈருலக தென்றல் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்த மாதம் ரபியுல் அவ்வல் மாதம் என்பதனால்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வாழ்க்கையில் உங்களுக்கு வசந்தம் என்பது மட்டுமல்ல, வாழ்க்கையில் உலகத்திலே முதல் வசந்தம் என்று சொன்னால் அது முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் பிறந்ததுதான் உங்களுக்கு வாழ்க்கையின் முதல் வசந்தம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். சங்கைக்குரலை நாம் இதை சரியாக விளங்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்திலே நம்முடைய நாயகத்தை பற்றி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஒரு சிலர் தரக்குறைவாக தரம் குறைத்து சில வார்த்தைகளை பயன்படுத்தி பேசுவதை நாம் பார்க்கின்றோம், கேட்கின்றோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு முழுமையான ஹிதாயத்தை நேர்வழியை காட்டி அருள் புரிவானாக. ஆமீன். பெருமானார் இந்த உலகத்தில் புவியிலே வந்து உதித்தது முதல் வசந்தம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றார். இந்த உலகத்திற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உடல் ரீதியாக நபியாக குழந்தையாக அவர்கள் உருவானதுதான் இந்த மாதத்திலே என்று நாம் பார்க்கின்றோம். ஆனால் பெருமானார் நூரே முஹம்மதியாவாக அல்லாஹுடைய நூறு படைக்கப்பட்ட நூறுல்லா, அல்லாஹுடைய நூறு, அல்லாஹுடைய பேரொளி ஜோதியிலிருந்து ஒரு பகுதியாக எடுத்து படைக்கப்பட்டவர்கள் தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நூரே முஹம்மதியா என்று பெருமானார் அல்லாஹுடைய ஒளியிலிருந்து எடுத்து படைக்கப்பட்ட பேரொளியாக ஜோதியாக அவர்கள் உலகம் படைக்கப்படுவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பதாகவே உருவாக்கப்பட்டவர்கள், படைக்கப்பட்டவர்கள் இந்த உலகத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நூரே முஹம்மதியாவாக அவர்கள் பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகள் அல்லாஹ்வுடைய தர்பாரிலே அவர்கள் இருந்து கொண்டிருந்த பிறகுதான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அவருடைய முதுகந்தண்டிலே பெருமானாருடைய ரூஹை அல்லாஹ் வைத்து பேரொளிய ஜோதியை நூரே முஹம்மதியாவை வைத்து ஒவ்வொரு நபிமார்களுடைய மணி வயிற்றிலேயும் முதுகெலும்பிலேயும் பிறகு அவருடைய நெற்றியிலேயும் அதற்கு பிறகு அவருடைய மனைவிமார்களின் மணி வயிற்றிலேயும் மாற்றி மாற்றி கொண்டு வந்து சங்கைக்குரிய அன்னை ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மணி வயிற்றிலே நூரே முஹம்மதியாவை கொண்டு வந்து சேர்த்து அதற்கு பிறகு இந்த உலகத்திலே குழந்தையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து உதிக்கின்றார்கள் என்று நாம் வரலாறு கேள்விப்பட்டிருக்கின்றோம். தங்களுடைய தாயின் மணி வயிற்றிலிருந்து வெளியாகக்கூடிய அந்த மாதம்தான் ரபியுல் அவ்வல் மாதம்.
சங்கைக்குரியவர்களே, நாம் இந்த மாதத்தை எந்த அளவிற்கு நாம் கண்ணியப்படுத்த வேண்டும், பெருமானாருடைய புகழை நாம் அறிய வேண்டும். ஒருவரை பற்றி நாம் புகழ வேண்டும் என்று சொன்னால், அவர்கள் மீது அளவு கடந்து பிரியமும் பாசமும் நமக்கு வர வேண்டும் என்று சொன்னால், அவருடைய அற்புதமான விஷயங்கள், வாழ்க்கையில் நடைபெறக்கூடிய விஷயங்கள் எல்லாம் அணு அணுவாக நாம் ரசித்து தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொள்ளக்கூடிய நேரத்தில் தான் அந்த நபரின் மீது நமக்கு அளவு கடந்து பிரியமும் பாசமும் மொஹப்பத்தும் நெருக்கமும் ஏற்படும். அந்த நபரை பற்றி நாம் அதிகம் அதிகமாக நம்முடைய உள்ளத்தில் உயர்ந்த கண்ணியத்தை நாம் வைப்போம். அதுபோல அல்லாஹுடைய கண்ணியம் என்ன, அல்லாஹுடைய அந்தஸ்து என்ன, அல்லாஹுடைய சக்தி வல்லமை என்ன என்பதை பற்றி நாம் விளங்கி அல்லாஹுவை அதிகம் அதிகமாக புகழ வேண்டும் என்று சொல்லுகின்ற குர்ஆன் பெருமானாரை பற்றியும் உலகத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் புகழ்ந்து சொல்லுகின்றான். குர்ஆனிலே பல வசனங்களிலே அல்லாஹ் சொல்லி காட்டுவான், பெருமானாரை அல்லாஹ் புகழுவான். இன்றைக்கு நம்மளே சில நபர்கள் பெருமானாரை நாம் அளவு கடந்து புகழ்ந்து கொண்டிருக்கின்றோம், அது தவறு, அது ஷிர்கு, பித்அத்து, அல்லாஹுக்கு இணை வைப்பது என்று சொல்கின்றார்கள். நபியை நாம் நபியாகத்தான் சொல்லுகின்றோமே தவிர நபியை அந்த அவருடைய அந்தஸ்தை விட்டும் நாம் மாற்றுவது கிடையாது. மற்றவர்களைப் போல சில நபிமார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடைய மகன் குமாரர் என்பதாக, அதே போல உசைர் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய மகன் என்பதாக, இப்படியெல்லாம் அல்லாஹ்வுடைய குடும்பத்தில் சேர்ந்தவர்கள் அல்லாஹ்வுடைய மகன் மகள் என்பதாகெல்லாம் சொல்வதை போல நாம் யாரையும் சொல்வது கிடையாது. எந்த நபிமார்களையும் நாம் அல்லாஹ்வுடைய மகன் என்பதாக சொல்வது கிடையாது. குர்ஆன் நமக்கு கற்றுத் தருகின்றது, அல்லாஹ்வுடைய அடியார்கள் தான் அவர்கள் தான். நபிமார்கள் அத்தனை பேர்களும் அல்லாஹ்வுடைய இறை தூதர்கள், அல்லாஹ்வுடைய அடியார்கள். அல்லாஹுக்கு இணையாக யாரையும் நாம் சேர்ப்பது கிடையாது. அல்லாஹுக்கு அடுத்தபடியாக நாம் நபிமார்களை உயர்ந்த அந்தஸ்திலே நாம் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த நபிமார்களையும் ரசூல்மார்களையும் மிக முக்கியமான உன்னத இடத்தை முதலிடத்தை பெறக்கூடியவர்கள் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதையும் நாம் அறிந்து வைத்திருக்கின்றோம். நாம் பெருமானாரை எவ்வளவு புகழ்ந்தாலும் அது அளவு கடந்த அல்ல, எல்லைக்கு உள்ளேதான் அது நிற்குமே தவிர பெருமானாருடைய புகழுடைய எல்லையை தாண்டி எந்த ஒரு புகழும் நாம் புகழக்கூடிய வார்த்தைகள் எதுவும் போய் சேராது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். காரணம், குர்ஆனிலே அதையும் அல்லாஹ் நமக்கு கற்றுத் தருகின்றான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் பெருமானாரை பார்த்து ஒரு இடத்திலே இப்படி சொல்லுகின்றான். பெருமானாரை அல்லாஹ் எப்படி புகழ்கின்றான்? அல்லாஹ்வே புகழும் பொழுது நாம் பெருமானாரை புகழாமல் இருப்பதற்கு நமக்கு என்ன காரணம் தேவை? பெருமானாரை கண்டிப்பாக நாம் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். பெருமானார் இந்த உலகத்தில் வருகை தந்ததுதான் மிகப்பெரிய புகழுக்குரிய ஒரு காரணம். பெருமானாரின் வருகை காரணத்தினால்தான் இந்த பூமி பரக்கத்ததாக மாறிய பெற்று மாறியது என்பதாக நாம் வரலாற்றிலே பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். பெருமானாருடைய வாழ்க்கையும் அவருடைய வருகையும் அவருடைய காலடி தடங்களும் எங்கெல்லாம் பட்டதோ அங்கெல்லாம் பரக்கத்து தான் நிரம்பியது என்பதை வரலாற்று நிகழ்ச்சிகளிலே நாம் பார்க்க முடியும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே பெருமானாரை பார்த்து இப்படி சொல்கின்றான், யா ஐயஹன் நபியு இன்னா அர்சல்நாக ஷாஹிதம் முபஷ்ஷிரம் வ நதீரா. அல்லாஹ் சொல்கின்றான், நபியே நாயகமே, யா அய்யுஹன் நபிய இன்னா அர்சல்நாக ஷாஹிதன், மக்களுக்கு சாட்சி சொல்லக்கூடியவர்களாக நாம் உங்களை அனுப்பியிருக்கின்றோம். முபஷ்ஷிரன், மக்களுக்கு நல்ல விஷயங்களை பற்றி எடுத்துச் சொல்லி நற்செய்தி சொல்லக்கூடியவர்களாக, நதீரன், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாக நாம் உங்களை நாம் அனுப்பியிருக்கின்றோம். பெருமானார் இரண்டுக்கும் உட்பட்டவர்கள். சொர்க்கத்தை பற்றி நன்மாராயம் சொல்லி நல்ல செய்திகளை நமக்கு நற்செய்திகளை சொல்லி நாம் சொர்க்கத்திற்கு செல்ல வேண்டும் என்ற பேராசை கொண்டவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தன்னுடைய உம்மத்திலே ஒரு நபர் கூட நரகத்திற்கு சென்றுவிடக் கூடாது என்று பெருமானார் நம்மின் மீது பேராசை கொண்டவர்களாக மிகுந்த கவலையும் அவர்களுடைய உள்ளத்தில் சஞ்சலமும் இருந்து கொண்டே இருப்பதை நாம் பார்க்க முடியும். பெருமானார் இந்த உலகத்தை விட்டு மறையக்கூடிய அந்த சக்கராத்துடைய மரணத்தின் இறுதி வேளையில் கூட யா உம்மத்தி யா உம்மத்தி என்று புலம்பினார்கள் என்பதை நாம் அடிக்கடி நிறைய உபதேசங்களில் கேட்டிருக்கின்றோம் அல்லவா? எத்தனை எத்தனை உபதேசங்களில் பெருமானாருடைய வாழ்க்கைகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம், பெருமானாருடைய வார்த்தைகளை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். அவற்றையெல்லாம் நான் முழுமையாக விளங்கி பெருமானாரின் மீது அளவு கடந்து பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக பெருமானாரை நாம் புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய கண்கள் மூடும் வரை பெருமானாரை புகழ்வதை நாம் விட்டுவிடவே கூடாது. அல்லாஹ் அந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு அடுத்தது சொல்கின்றான், லிதுமினு பில்லாஹி வ ரசூலிஹி வ துஅஸ்ஸிருஹு வ துவக்கிருஹு வ துஸப்பிஹுஹு புக்ரத்தன் வ அஸீலா. எதற்காக நாம் அனுப்பினோம் தெரியுமா? இந்த விஷயத்தை நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், நற்செய்தி சொல்லக்கூடியவராக, முபஷ்ஷிரன் வ நதீரன், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவராக நாம் உங்களை அனுப்பியிருக்கின்றோம். லிதுமினு பில்லாஹி வ ரசூலிஹி. அடுத்தது அல்லாஹ் சொல்கின்றான், முஃமின்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், முஃமின்களை ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? எதற்காக அவர்களை உங்களுக்கு நாம் பஷீராக நதீராக நாம் அனுப்பியிருக்கின்றோம் தெரியுமா? லித்துமினு பில்லாஹி வ ரசூலிஹி, அல்லாஹ்வை கொண்டும் அவருடைய ரசூலை கொண்டும் நீங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். ஈமான் கொள்ள வேண்டும். முதலாவது சட்டம் ஈமான். அல்லாஹ்வை கொண்டும் அவருடைய ரசூலை கொண்டும் நாம் முதலில் நம்பிக்கை ஈமான் கொள்ள வேண்டும். இரண்டாவது அல்லாஹ் சொல்கின்றான், அவர்களுக்கு நபிக்கு நீங்கள் உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். வத்துவக்கிலூஹு, அவர்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய கண்ணியத்தை சரியாக அவர்களை கண்ணியப்படுத்தக்கூடியவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். வத்துசப்பிஹூஹு புக்ரத்தன் வஅசீலா, காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை நீங்கள் தஸ்பீஹ் செய்து கொண்டே இருங்கள். சங்கைக்குரியவர்களே, இந்த குர்ஆனுடைய வசனத்திலேயே விளக்கமாக விரிவுரையாக தஃசீரிலே பதிவு செய்வார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த குர்ஆனிலே மூன்று விதமான சட்டங்களை நமக்கு அல்லாஹ் சொல்கின்றான். மூன்று வித சட்டங்களை நமக்கு அல்லாஹ் அறிமுகப்படுத்துகின்றான். முதலாவது சட்டம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்வையும் அவருடைய ரசூலையும் நாம் ஈமான் கொள்ள வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். ஆமன்து பில்லாஹி வ ரசூலிஹி என்றுதான் நாம் ஈமான் கொள்ள வேண்டுமே தவிர, ஆமன்து பில்லாஹி என்று அல்லாஹ்வை கொண்டு மட்டும் நாம் ஈமான் கொண்டால் ஒரு மனிதன் முஃமினாக ஆக முடியாது.
எவற்றையெல்லாம் ஈமான் கொள்ள வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று அல்லாஹ் நமக்கு கற்றுத் தந்திருக்கின்றான குர்ஆனிலே, ஹதீஸிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்களோ அந்த வார்த்தைகளை சொல்லி நாம் உள்ளத்திலும் நாவிலும் ஈமான் கொள்ள வேண்டும். அப்படி சொன்னால்தான் நாம் பரிபூர்ணமான முஃமின். இல்லை என்று சொன்னால் நாம் பரிபூர்ணமான முஃமின் அல்ல, அரைகுறை முஃமின். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. சங்கிக்குருவலே, குர்ஆனிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஈமான் கொள்ள வேண்டும் என்ற வார்த்தையை பயன்படுத்தும் பொழுது ஒரு மனிதன் முஃமினாக முஸ்லீமாக மாற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வையும் அவருடைய ரசூலையும் சேர்த்துத்தான் ஈமான் கொள்ள வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். தனித்தனியாக நம்பிக்கை கொள்ளக்கூடாது. அல்லாஹ் என்ன சொல்லுகின்றானோ அதை அப்படியே நாம் ஏற்று நடக்க வேண்டும். பெருமானார் எதை சொன்னார்களோ செய்தார்களோ, பிறர் செய்து பார்த்து அமைதியாக அனுமதித்தார்களோ அத்தனையும் நாம் ஏற்று நடக்க வேண்டும். இதுதான் இருவரை கொண்டும் ஈமான் கொள்வது. முதலாவதாக இந்த சட்டத்தை அல்லாஹ் நமக்கு சொல்லுகின்றான். இரண்டாவது அல்லாஹ் சொல்கின்றான், துஅஸிருஹு வ தக்திருஹு, பெருமானாருக்கு நாம் உதவி செய்து பெருமானாருக்கு நாம் கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை கொடுக்க வேண்டும். மூன்றாவது துஸப்பிஹுஹு புக்ரத்தன் வாசீலா, காலையிலும் மாலையிலும் அல்லாஹ்வை நாம் தஸ்பீஹ் செய்து அவனை திக்ர் செய்ய வேண்டும். மூன்று வித சட்டங்களை அல்லாஹ் நமக்கு சொல்லுகின்றான். சங்கைக்குரியவர்களே, முதலாவது சட்டம் என்ன? ஈமான், நம்பிக்கை. ஒரு மனிதன் வாழ்க்கையில ஈமான் கொள்ள வேண்டும் என்று சொன்னால், முஃமினாக மாற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வையும் அவனுடைய ரசூலை கொண்டும் ஈமான் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் முஃமின்களாக மாற முடியாது. ஈமான் என்பது மிக முக்கியமான ஒன்று. ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நமக்கு சொல்லித் தருவான் குர்ஆனிலே. ஆக முதலாவது சட்டம் ஈமான் கொள்வது. இரண்டாவது அல்லாஹ் என்ன சொல்லித் தருகின்றான்? நபியுடைய கண்ணியத்தை பற்றி நமக்கு எடுத்துரைக்கின்றான். நபிக்கு செய்ய வேண்டிய கண்ணியத்தை நாம் சரியாக, முறையாக, முழுமையாக நாம் செய்ய வேண்டும். மூன்றாவது அல்லாஹ்வை திக்ர் செய்ய வேண்டும், இபாதத், வணக்க வழிபாடு. ஆக ஈமானுக்கும் இபாதத் என்று சொல்லக்கூடிய வணக்க வழிபாடுக்கும் இடையிலே அல்லாஹ் எதை சொல்கின்றான்? வரிசையாக அவர் சொல்ல வேண்டும் அல்லவா? அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும், அதற்கு பிறகு அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்ய வேண்டும், அல்லாஹ்வை நாம் வணங்க வேண்டும் என்று சொல்லிவிட்டு தானே அல்லாஹ் மூன்றாவதாக தன்னுடைய நபியை பற்றி அல்லாஹ் சொல்ல வேண்டும். தப்சீரில் இதை நமக்கு பதிவு செய்து கொடுக்கின்றார்கள். இரண்டுக்கும் நடுவிலே பெருமானாருடைய கண்ணியத்தை பற்றி அல்லாஹ் பேசுகின்றான். அவர்களுக்கு நீங்கள் உதவி செய்ய வேண்டும், அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கண்ணியத்தை நீங்கள் கொடுக்க வேண்டும் என்று வாக்குறுதி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எப்பொழுது அல்லாஹ் வாங்குகின்றான். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் இப்படியும் சொல்லி காட்டுவான். ஆலமுல் அருவாகிலே ஆலமுல் அருவாகிலே எல்லா நபிமார்களுடைய ரூஹுகளையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து, எல்லா உலகத்தில் வரக்கூடிய அத்தனை மனிதருடைய ரூஹையும் அல்லாஹ் ஒன்று சேர்த்து நிற்க வைத்து அல்லாஹ் கேள்வி கேட்பான். நான் கடைசி காலத்திலே ஒரு நபியை அனுப்புவேன், என்னுடைய ஹபீபை நான் அனுப்புவேன், அவர்களை நீங்கள் ஈமான் கொண்டீர்களா என்று அல்லாஹ் கேட்பான். எல்லா ரூஹுகளும், நாம் எல்லாம் அன்றைக்கு ரூஹுகளாக இருந்தோம், ஆலமுல் அருவாகிலே ரூஹுடைய உலகத்திலே நாம் எல்லாம் இருந்தோம். அப்பொழுது நாம் சொன்னோம், யா அல்லாஹ், நான் பலா, நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், நாங்கள் உன்னுடைய நபியை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம், உன்னுடைய நபி வருகை தந்தால் அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்வோம், அவர்களுக்கு கண்ணியத்தை கொடுப்போம் என்று அன்று வாக்குறுதி கொடுத்துவிட்டு இன்றைக்கு நாம் மாறு செய்து கொண்டிருக்கின்றோம். நபிமார்கள் சொல்கின்றார்கள், மேராஜுடைய பயணத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பைத்துல் முகத்தஸிலே போய் நின்று எல்லா நபிமார்களையும் ரூஹலையும் ஒன்று சேர்த்து அனைவருக்கும் இமாமாக நின்று தொழுகை நடத்தினார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆலமுல் அர்வாஹிலே வாங்கிய வாக்குறுதியை அந்த இடத்திலே அவர்களுக்கு நினைவுபடுத்தி மீண்டும் வாக்குறுதி வாங்கியதாக வரலாறுகளிலே பார்க்க முடிகின்றது. சங்கைக்குரியவர்களே, அப்படி அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய வணக்க ஈமானுக்கு மத்தியிலே தன்னை கொண்டு ஈமான் கொள்வது, தன்னை வணங்குவது என்ற இரண்டு வணக்க வழிபாடுகளுக்கு மத்தியிலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எதை சொல்கின்றான்? துஅஸ்ஸிருஹு வ துவக்கிருஹு, நபிக்கு உதவி செய்ய வேண்டும். நபிக்கு எந்த விதத்திலும் நாம் தொந்தரவுகளையும் அவர்களுக்கு சங்கடங்களையும் சங்கடங்களையும் சோதனைகளையும் மன கஷ்டங்களையும் நாம் கொடுத்து விடக்கூடாது. நாம் பூமா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். நபிக்கு நாம் கண்ணியம் கொடுக்க வேண்டும். சங்கைக்குரியவர்களை எப்படி நாம் நம்முடைய உள்ளத்தில் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொன்னால், நபியின் மீது நாம் கொண்டிருக்கக்கூடிய கண்ணியம், மகத்துவம், மரியாதையை நாம் எப்படி வெளிப்படுத்துவது? மூன்று விதங்களிலே வெளிப்படுத்துவது வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. மூன்று விதங்களிலே நம்முடைய நபியின் மீது நாம் வைத்திருக்கக்கூடிய பெரிய முஹப்பத்து, கண்ணியம், மரியாதை அது முழுமையாக எப்படி வெளிப்பட வேண்டும்? மூன்று விதங்களிலே. முதலாவது மார்க்கம் சொல்கின்றது, நம்முடைய உள்ளத்தின் மூலியமாக நாம் நபியின் மீது இருக்கக்கூடிய கண்ணியத்தை நாம் வெளிப்படுத்த வேண்டும். எப்படி வெளிப்படுத்துவது? அல்லாஹ் சொல்லிக் கொடுத்த முறை பிரகாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர், நபி, ரசூல் என்பதை நம்பிக்கை கொண்டு நம்முடைய உள்ளம் பலம் பெற வேண்டும். உள்ளத்திலே எந்த விதமான ஐக்கிய நைக்கி எல்லாம் இருக்கக்கூடாது. முன்பின்னாக நம்முடைய உள்ளங்களில் தடுமாற்றம் என்பது கடுகளவு கூட இருக்கக்கூடாது. நபி அவர்கள் பெருமானார் அல்லாஹ்வின் இறை தூதர் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் வந்துவிடக்கூடாது. இஸ்லாமிய மார்க்கம் அதைத்தான் கற்றுத் தருகின்றது, மற்றவர்களை போல் அல்ல. நபியை, ரசூலை அல்லாஹுடைய ரசூல் என்றுதான் சொல்லுகின்றது. அல்லாஹுடைய மகன் என்பதாக எந்த ஒரு வேத நூல்களிலும் நாம் பெருமானாரை பார்க்க முடியாது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இன்னொரு இடத்தில் இப்படியும் சொல்லுவான், நம்முடைய உள்ளத்தின் மூலியமாக பெருமானாருடைய மஹப்பத்து, பிரியம், கண்ணியம், மரியாதை எப்படி வெளிப்பட வேண்டும்? நம்முடைய மனைவி மக்களை விட, நம்முடைய உயிரை விட நாம் அதிக பிரியம் கொள்ள வேண்டும் பெருமானார் மீது. அந்நபி அவுலா பில் முஃமினீன மின் அன்ஃபுஸிஹிம் வ அம்வாலிஹிம், அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருவான். உங்களுடைய மனைவிமார்களை விட, உங்களுடைய பொருட்களை விட, உங்களுடைய நஃப்சு உயிரை விட உங்களுடைய நபி மிக மேலானவர்கள் என்றால் அந்நபி அவுலா பில் முஃமினீன் என்று அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்து கொடுப்பான் என்று சொன்னால், நம்முடைய உயிரை விட நாம் அதிக மேலாக பெருமானாரை நாம் மதிக்க வேண்டும், மரியாதை செய்ய வேண்டும். பெருமானாரின் கண்ணியம் இஸ்ஸத்து நம்முடைய உள்ளத்தில் அதிகமாக ஊடுருவிருக்க வேண்டும். அதை நாம் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் நம்முடைய உள்ளத்தின் மூலியமாக. இதுதான் நாம் செய்யக்கூடிய பெருமானாரின் மீது இருக்கக்கூடிய பிரியத்தை, முஹப்பத்தை நம்முடைய உள்ளத்தின் மூலியமாக வெளிப்படுத்துவது. இரண்டாவது, நம்முடைய நாவின் மூலியமாக வெளிப்படுத்த வேண்டும். எப்படி என்று சொன்னால், பெருமானாருடைய புகழையும் அற்புதங்களையும் அந்தஸ்துகளையும் கண்ணியத்தையும் மரியாதையும் பெருமானாருடைய வாழ்க்கை வரலாற்றுகளை நமக்கு எப்பொழுதெல்லாம் வாய்ப்பு கிடைக்கின்றதோ அங்கெல்லாம் நாம் வெளிப்படுத்த வேண்டும். பெருமானாரை பற்றி நாம் அதிகம் அதிகமாக புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். பெருமானாரின் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளை நாம் ஓதிக்கொண்டே இருக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. ஆக சங்கைக்குரியவர்களே, இது நம்முடைய நாவின் மூலியமாக பெருமானாரை கண்ணியப்படுத்துவது. மூன்றாவது மார்க்கம் சொல்கின்றது, நம்முடைய ஒவ்வொரு உறுப்புகளின் மூலியமாகவும் பெருமானாருடைய புகழை நாம் வெளிப்படுத்த வேண்டும். பெருமானாருக்கு செய்ய வேண்டிய கண்ணியத்தை மரியாதையை நாம் செய்ய வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அழகான வழிமுறைப்படி உலகத்திலே வாழ்ந்து காட்டி சென்றார்களோ அந்த சுன்னத்தான வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில் நாம் பின்பற்ற வேண்டும். சுன்னத்துகளை பேண வேண்டும். ஷரியத்தை மார்க்கத்தை மேலோங்க செய்வதிலே உயர்த்தக்கூடிய விஷயங்களிலே நாம் உறுதிப்பாட்டோடு நம்முடைய உடல் உறுப்புகளை பயன்படுத்த வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகின்றது. ஆக இந்த மூன்று விதங்களிலே பெருமானார் மீது இருக்கக்கூடிய பிரியத்தை முஹப்பத்தை நாம் வெளிப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் இந்த பாக்கியத்தை நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. ஆமீன். சங்கியக்குருவலே, நம்மை எதிர்நோக்கி ரபீஉல் அவ்வல் மாதம் வருகை தர இருக்கின்றது. உலகத்தில் எல்லா மூலை முழுக்கெல்லாம் பெருமானாரை புகழக்கூடிய மௌலிது ஷெரீப் ஓதப்படுவதை நாம் எல்லாம் வளமையாக வழக்கத்தில் கொண்டிருக்கின்றோம். ஒரு சிலர் அது கூடாது என்று சொல்லுவார்கள். அதை பற்றி பேச வேண்டிய நேரமும் இடமும் இதுவல்ல என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். மௌலிது ஷெரீப் என்று சொன்னால், மௌலிது என்று சொன்னால் ஒரு நபர் எந்த இடத்தில் பிறக்கின்றார்களோ அந்த இடத்தை பற்றி, அவருடைய பிறப்பை பற்றி குறிப்பிடுவது மட்டும்தான் மௌலிது என்று வழக்கத்திலே அரபி அகராதியிலே இலக்கணத்திலே நேரடி அர்த்தம் கொள்ளப்படும். ஆனால் நம்முடைய மார்க்கத்திலே மௌலிதி என்று சொன்னால் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நேரத்தை பற்றியும் அவருடைய வாழ்க்கை வரலாறுகளில் வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள், அற்புதமான சுன்னத்தான விஷயங்கள், நமக்கு தேவையான எவ்வளவோ ஒவ்வொரு நொடி பொழுதும் பெருமானாருடைய கண் அசைவும் கூட நமக்கு மிகப்பெரிய நம்முடைய கல்வை மாற்றக்கூடிய ஆற்றல் படைத்தது, அற்புதங்கள் கொண்டது. நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய முன்னேற்றங்கள் கொள்வதற்குரிய அற்புதமான வழியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டிக் கொடுத்து சென்றுள்ளார்கள். அவற்றையெல்லாம் நாம் முழுமையாக அறிய முடியாவிட்டாலும் கூட முடிந்தவரை நாம் என்ன செய்ய வேண்டும், முடிந்தவரை அவற்றை தெரிந்து கொண்டு பெருமானார் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக பெருமானாரை புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய வழிமுறை. இப்போ மௌலிது ஷரீஃப் என்று வழக்கத்திலே இருக்கக்கூடிய நடைமுறையில் இருக்கக்கூடிய நிலவரம் என்னவென்று சொன்னால், எல்லோரும் ஒன்று சேர்ந்து பெருமானாருடைய அந்த பிறந்த மாதத்திலே ஒன்று சேர்ந்து அமர்ந்து பெருமானாரை புகழ்ந்து நம்மால் என்ற தபருக்குகளை, உணவுப் பொருட்களை, பதார்த்தங்களை எல்லாம் பங்கிட்டு சந்தோஷமாக பங்கிட்டு கொடுத்து நாம் அந்த மஜ்லிஸிலே நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம். இதுதான் நம்முடைய வளமையில் இருக்கக்கூடிய இந்த நிலவரம். ஆக சங்கிக்கிறே, இது மார்க்கத்தில் எவ்வளவு அற்புதமான விஷயத்தை நமக்கு வழங்கியிருக்கின்றது. மௌலிது ஓதுவது என்று சொன்னால் பெருமானாரை புகழ்வது. பெருமானாரை புகழ்வதை பற்றி நாம் குர்ஆனிலேயே பார்க்கலாம். அல்லாஹ் சொல்லுவான், இன்னல்லாஹ வ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லக்கூடிய இந்த வசனத்தை நாம் அடிக்கடி கேட்டுக்கொண்டே இருப்போம். அல்லாஹ் சொல்லுகின்றான், நிச்சயமாக சத்தியமாக அல்லாஹும் அவருடைய மலக்குமார்களும் அவருடைய நபியின் மீது ஸலவாத்து சொல்லுகின்றார்கள். ஈமான் கொண்டவர்களே, நீங்களும் உங்களுடைய நபியின் மீது சலாமும் சலவாத்தும் சொல்லுங்கள் என்று அல்லாஹ் நமக்கு சொல்லுகின்றான். அப்படி என்று சொன்னால் பெருமானாரை நாம் சலவாத்து, பெருமானார் மீது சலவாத்து ஓத வேண்டும். ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலவரம் என்ன? சலவாத்து ஓதுறதுக்கு வாய் வலிக்குது, சலவாத்து ஓதுவதற்கே நாம் கஷ்டப்படுகின்றோம். சில நபர்கள் சலவாத்து ஓதுவதை ஷிர்க் என்ற தவறாக மனதில் உள்ளத்தில் நினைத்துக் கொண்டு சலவாத்து சப்தமிட்டு ஓதுவது கிடையாது. சங்கீதங்களை நாம் தவறாக விளங்கி வைத்திருக்கின்றோம். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். பெருமானார் மீது சலவாத்தை உள்ளம் குளிர்ந்து போய் நாம் சொல்ல வேண்டும். இவரும் நான் வரவிலே ஏதோ போனா போது சொல்லிட்டு போவோம், யாராவது நாம் சலவாத்து சொல்லவில்லை என்று சொன்னால் நம்மை ஒரு மாதிரியாக பார்ப்பார்களே என்று தவறாக நாம் நினைத்துக் கொண்டு நாம் வெறும் நா வரவிலே சலவாத்து சொல்லக்கூடாது. நம்முடைய உள்ளத்திலிருந்து பெருமானாருடைய பெரிய முஹப்பத்து அந்த சலவாத்தின் மூலியமாக வெளிவர வேண்டும். பெருமானாரை புகழக்கூடிய வார்த்தைகள் மூலியமாக வெளிவர வேண்டும். அப்படி புகழ்ந்தால் மட்டும்தான் நாம் உண்மையான முஃமின்களாக மாற முடியும். அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்குரியவர்களாக, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பிரியத்துக்குரியவர்களாக மாற முடியும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். உலகத்தில் எவ்வளவு எவ்வளவு அற்புதங்களை பெருமானார் நிகழ்த்தியிருக்கின்றார்கள். ஒரே இரவிலே ஒரு சில மணி நேரங்களிலேயே பல மைல் கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய பைத்துல் முகத்தஸிற்கு சென்று அங்கே தொழுதுவிட்டு மேராஜ் விண்ணுலக பயணத்தை மேற்கொண்டு மிகப்பெரிய அற்புதத்தை நிகழ்த்திவிட்டு வந்தவர்கள் பெருமானார். மாக்களாக இருந்த மக்களை மனித புனிதர்களாக உலகத்திலேயே சொர்க்கத்தை பற்றி சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் கூறப்படக்கூடிய அளவிற்கு மிக உயர்ந்த புனிதர்களாக மாற்றக்கூடிய ஆற்றல் படைத்து மாற்றி காட்டியவர்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெருமானாரை கொலை செய்வதற்காக உருவிய வாளோடு வந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பெருமானாருடைய மரணத்திற்கு பிறகு பெருமானார் மௌத்தாகிவிட்டார்கள் என்று யாராவது சொன்னால் அவருடைய தலையை நான் வெட்டி விடுவேன் என்று வேற வசனம் பேசினார்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். சங்கைக்குரியவர்களே, இது போன்ற மாற்றங்கள் நபி தோழர்களிடத்திலே சஹாபாக்களிடத்திலே எத்தனையோ மாற்றங்களை உருவாக்கியவர்கள் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அதே போல பெருமானாருடைய பாதம் பட்ட இடங்களெல்லாம் பரக்கத்து. பெருமானாருடைய பாதங்கள் ஒவ்வொரு உறுப்புகளும் பெருமானாருடைய உடல் உறுப்புகளிலிருந்தும் அவருடைய உடலிலிருந்து வெளியான அத்தனையும் பரக்கத் என்பதற்கு நிறைய ஆதாரங்களை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க முடியும். வரக்கூடிய வாரங்களில் அதை பற்றி விரிவாக நாம் பார்க்கலாம். சங்கைக்குரியவர்களே, பெருமானார் இந்த உலகத்திற்கு வந்துதித்த அந்த ரபீஉல் அவ்வல் மாதத்தை நாம் எல்லாம் எதிர்நோக்கி காத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த நேரத்திலே பன்னிரண்டு நாட்கள் பெருமானார் மீது நாம் மௌலிது ஷெரீப் ஓதுவதை வளமையாக வைத்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த மௌலிது ஷெரீப் என்று சொன்னால் இன்னும் மார்க்கம் நமக்கு சொல்கின்றது, பெருமானாருடைய வாழ்க்கை வரலாறுகளை நினைத்து பார்த்து நமக்கு மத்தியிலே அதை பகிர்ந்து பேசிக்கொண்டு பெருமானார் மீது பெரிய முஹப்பத்து அதிகமாக வேண்டும். அதை குர்ஆன் நமக்கு வலியுறுத்தி சொல்கின்றது. நபிமார்களை நாம் நபிமார்களுடைய வரலாறுகளை பேசுவது இபாதத்து வணக்கம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறுகளை சொல்லக்கூடிய நேரத்திலே லக்கத் கான ஃபீ கஸஸிஹிம் இப்ரத்துல் உலில் அல்பாப் அல்லாஹ் சொல்லுவான். நபிமார்களுடைய வரலாறுகளை குர்ஆனில் சொல்லுவது யாருக்கெல்லாம் படிப்பினை தருமோ அவர்களுக்கெல்லாம் அது மிகப்பெரிய உபதேசம் என்று அல்லாஹ் சொல்லிவிட்டு இன்னொரு இடத்திலே இப்படியும் சொல்லுவான். சங்கைக்குள்ளே இபாதத்து வணக்க வழிபாடுகள் என்பதாக சொல்லுவான். மாக்கான ஹதீஸை இஸ்தரா வலாக்கின் தஸ்தீக் அல்லதி பைன யதைஹி தஃசீல குல்லி ஷை வஹுதம் வ ரஹமத்தில் லில் முஃமினீன். நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை, அவர்கள் வாழ்க்கை நடந்த நிகழ்ச்சிகளை நீங்கள் பேசிக்கொள்வது, பரிமாறிக்கொள்வது உங்களுக்கு ஹிதாயத்து நேர்வழியை காட்டும், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு மிக முக்கியமான காரணமாக அமையும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றார். ஆகையினால் நபிமார்களுக்கெல்லாம் தலைவராக இருக்கக்கூடிய சையீதுல் அம்பியா, சையீதுல் முர்சலீன், ரசூல்மார்களின் தலைவராக இருக்கக்கூடிய சையீதுனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் புகழ வேண்டும் என்று அல்லாஹ் குர்ஆனில் நமக்கு பதிவு செய்து கொடுக்கின்றான். அவர்களை புகழ்ந்தால் நமக்கு என்ன கிடைக்கும் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரங்களிலே விரிவாக பார்க்கலாம். பெருமானாரின் மீது நாம் அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைக்க வேண்டும். அந்த பிரியத்தின் வெளிப்பாடாக பெருமானாருக்கு செய்ய வேண்டிய கண்ணியத்தை மரியாதையை நாம் முழுமையாக செய்ய வேண்டும். அந்த வெளிப்பாடு எப்படி இருக்க வேண்டும்? பெருமானார் மீது அதிகம் அதிகமாக ஸலவாத்துகளையும் பெருமானாரை நாம் அதிகம் அதிகமாக புகழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் அந்த கூட்டத்திலே நம் எல்லோரையும் சேர்த்தல் புரிவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபை அல்லாஹ் நாம் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹ்வை அஞ்சி வாழக்கூடியவர்களாக அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளவு கடந்த பிரியமும் பாசமும் வைத்து அதிகம் அதிகமாக பெருமானார் மீது ஸலவாத்துகளை ஓதி அவர்களுடைய பிரியத்திற்கும் பொருத்தத்திற்கும் ஷஃபாத்துக்கும் தகுதியானவர்களாக ஆகும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் உடல் ஆஃபியத்தோடு ஆரோக்கியத்தோடு நிம்மதியாக சந்தோஷமாக ஒற்றுமையாக அநாதைகளையும் உன்னுடைய உறவுகளையும் பெற்றோர்களையும் அரவணைத்தவர்களாக ஆதரித்தவர்களாக உலகத்திலே வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தை, அதே சமயத்திலே உடல் ஆஃபியத்தோடு நோய் நொடி இல்லாமல் வாழ்ந்து மரணிக்கும் பாக்கியத்தையும், மருத்துவமனை சோதனைகள் கஷ்டங்கள் சிரமங்கள் செலவுகளிலிருந்தும் வானம் பூமி ஆபத்திலிருந்து முழுமையான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தில் புரிவானாக. வாழும் காலமெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்கள், சோதனைகள், சிரமங்கள், கடன்கள், பிறரிடம் கையேந்தாமல் வாழும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நமக்கு தந்து நம் வாழ்க்கையில எல்லா விதமான ஹைர் பரக்கத்துகளையும் நிஅமத்துகளையும் முழுமையாக அல்லாஹ் தந்தல் புரிவானாக. நாம் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வாஹிர் துவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.